தேவிகுளம் கேப் சாலையில் போக்குவரத்து சரி செய்ய நடவடிக்கை ஆரம்பம். ஒரு வாரத்துக்கு முன்பாக கனமழையில்தான் கேப் சாலையில் அதிகளவு மண்களும் கற்களும் சாலையில் விழுந்தது. தற்பொழுது மழை குறைந்த நிலையில்தான் அதை நீக்கம் செய்யக்கூடிய நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கனமழையை தொடர்ந்து மண் சரிவில் போக்குவரத்து தடை ஏற்பட்ட தேவிகுளம் கேப் சாலையின் போக்குவரத்தை சீரமைக்க நடவடிக்கைகள் ஆரம்பித்தன. சாலையோரங்களிலிருந்து கற்களையும் மண்களையும் நீக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இவைகள் தான் சாலையிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டியது. மழையின் அளவு குறைந்ததின் காரணமாகத்தான் போக்குவரத்தை மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. கல்லும் மண்களும் நீக்கம் செய்து உடனடியாக போக்குவரத்து சரி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கேப் சாலையில் தற்பொழுது பயணத்திற்கு தடை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் இந்த பகுதியில் நிலச்சரிவுகள் தொடர்கதையாகவே உள்ளன. இதுவே பிரச்சினைக்கு காரணம்.
ആവശ്യങ്ങളും പിന്നെ വണ്ടിയില്ലാത്തതും. പക്ഷേ അവർ ഇവിടെ കുറേ പേരുള്ളതെന്ന് വെച്ച് കഴിഞ്ഞാൽ സ്ഥിരം മൂന്നാർ പോയൊക്കെ വരണവരാണ്. അപ്പോൾ അവർക്ക് മൂന്നാർ പോകണം, അല്ലെങ്കിൽ ഉപ്പാറ പോകണം, ഇപ്പുറത്തുള്ളവർക്ക് ഉപ്പാറ പോകണം, അങ്ങനെയുള്ളൊരു ബുദ്ധിമുട്ടുണ്ട്. പിന്നെ സാധാരണ ജീപ്പും എല്ലാം ഷട്ടിലായിരുന്നു. ഇപ്പോൾ ഷട്ടിലടിക്കുന്ന ജീപ്പ് പറഞ്ഞാൽ കറങ്ങി തിരിഞ്ഞൊക്കെ വരണേ. പിന്നെ അതിന് കോസ്റ്റ് കൂടുതലാണ്, ടിക്കറ്റ് ചാർജ് ഇങ്ങനെയുള്ള കോസ്റ്റ് കൂടുന്നുണ്ട്. അവർക്ക് എല്ലാം കൂടി ചിലവും നഷ്ടവും എല്ലാം കൂടെ ഉണ്ട്. പിന്നെ ഏറ്റവും വലിയ ബുദ്ധിമുട്ട് പറഞ്ഞാൽ ട്രാൻസ്പോർട്ടിങ്ങാണ് ഏറ്റവും കൂടുതൽ ബുദ്ധിമുട്ട് പറഞ്ഞാൽ. അവരുടെ ഹോസ്പിറ്റൽ കാര്യങ്ങളും സാധനം മേടിക്കാനുള്ളതും അങ്ങനത്തുള്ളൊരു, പിന്നെ ഈ രാത്രിയായി കഴിയുമ്പോഴേക്കും വണ്ടി ഇല്ലാത്തതുകൊണ്ട് അതും ഏറ്റവും വലിയൊരു ബുദ്ധിമുട്ടാണ്.
மூணார் பகுதியிலிருந்து சின்னக்கானல் பகுதிக்கு ஏராளமான குழந்தைகள் தான் படிப்பதற்காக செல்வது. இந்த சாலை அடைக்கப்பட்ட நிலையில் பல கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டிய துயர நிலையில்தான் மாணவ மாணவிகள். சாலையை உடனடியாக சீரமைத்து போக்குவரத்தை சரி செய்ய தீர்மானித்துள்ளது. News bureau, Munnar.